இந்த மீடியா பசி மீடியா பசின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, எதனால் ப்ரெஸ் மீட்டை வந்து விஜய் அட்டன் பண்ண மாட்டேன்றாரு மாட்டேன்றாருன்னு சொல்லிட்டு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான். ஒரு டீ கடை ஷாப்பில் அந்த நோட்டீஸ் ஒன்று ஒட்டிருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எழுதியிருக்குன்னா, விஜய் பரப்புரையின் போது முப்பத்தி எட்டு பேர் பலி, கரூரில் மரண ஓலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஏன் இதை இப்படி கூட மாற்றி சொல்லலாம்ல? தகுந்த பாதுகாப்பு இல்லாததுனால விஜய் பரப்புரையின் போது இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் சிக்கி, நோட் பண்ணிக்கோங்க, தகுந்த பாதுகாப்பு இல்லாததுனால கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி எட்டு பேர் பலி அப்படின்னு போட்டிருந்துருக்கலாம்ல. சரி, இன்னொரு ஹெட்லைன் கூட கொடுத்துருந்துருக்கலாம். அரசின் கவனக்குறைவினாலும் சரியான இட இடத்தை விஜய்க்கு கொடுக்காததுனாலும் கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி எட்டு பேர் பலி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். இந்த முப்பத்தி எட்டு பேர் இறந்துருக்காங்க, அதை பற்றி யாரும் பேச மாட்டேன்றீங்க, விஜய்க்கு ஏன் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதே சில ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா, என்ன இவர் வந்து அழுதாரு அழுதாருன்னு சொல்கிறீங்களா, ஏன் அழுக வராதா, அந்த மாதிரி இடத்துல வந்து அழுக வராதா அப்படின்னு திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அழுக வராதா அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து அவங்களுக்கு இப்போ இது பேசுகிறாங்க. ஒரு சின்ன விஷயம் தான். இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் அறுபது எழுபது பேர் இறந்தாங்க இல்லையா, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் மனுஷங்க இல்லையா, ஏன் அந்த இடத்துல எந்த யாரும் அழுகலை போகலை, அறுபது பேர் எதுவும் இல்லையா, அப்போ ஏன் அழுகலை? மெரினால வந்து ஏர் ஷோ நடத்தினப்ப அஞ்சு பேர் பலியானாங்களே, ஏன் அதில் அழலை? இந்த மாதிரி தமிழகத்தில் இதுவரைக்கும் நடந்த உயிரிழப்புகள், பெரிய பேரிடர், இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்துட்டு சில எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து விரைந்து செயல்படாததுனாலையும் ரெண்டு நாள் கழிச்சு அறிவிக்கை கொடுத்ததுனாலையும் இப்போ ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க போகிறாங்கங்கிறது தான் அவங்க கேட்குறாங்க. இந்த டிவிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஏ டிஎம்கேக்கு வந்து அப்போ அகெயின்ஸ்டாக இருக்காங்க, பேசலை அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. கேட்குற கேள்வி நியாயமானது இல்லையா? முப்பத்தி எட்டு பேர் பலியானதுக்கு ஈவன் ஒன் ஹவருக்குள்ளே எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுற, நீங்கள் இது வரைக்கும் நடந்த தமிழகத்தில் நடந்த பேரிடர்களுக்கெல்லாம் அதே மாதிரி பண்ணியிருந்துருக்கலாமே, அதனால ஏன் நீங்கள் பண்ணலைங்கிறது தான் கேள்வியே. இதான் அரசியல் பார்த்துக்கப்பா. அந்த படத்தில் பார்த்த மாதிரி சினிமாட்டிக் பேசிஸில் தான் அந்த ஒரு கொடூரமான செயல் நடந்திருக்குது. இப்போ இப்போ வெளிவந்துக்கிட்டு இருக்க ஆடியோக்கள், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ஒரு தொண்டர்கள் வந்து பேசுகிற ஆடியோக்கள், இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப மனசு சங்கடமாக ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் வந்து நேச்சுரலாக நடந்ததா, இதில் வந்து அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி இருந்தவங்களும் நேச்சுரலாக it's happened அப்படின்ற மாதிரி நடக்கிறதா இல்லையா? திருச்சியில் வந்திருக்காரு, அடுத்தடுத்த மாவட்டங்கள் ஐந்து மாவட்டங்கள்ல லாஸ்ட்டாக நாமக்கல்ல நாகப்பட்டினத்தில் கேட்டிருந்திருக்காரு, ஏங்க எங்களுக்கு சரியான இடத்த தரமாட்டேன்றீங்க, குறுகலான இடத்தையே தந்துட்டு இருக்கீங்க, அதனால ஏதாவது ஆகிடும், மக்களை நான் சந்திக்கணும், மக்கள் என்ன சந்திக்கணுங்கிறது தானே ஒரு கோரிக்கை, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு விஜய் சாரே கேட்டிருக்காரு.
என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேக்குறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்க நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்?
இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் கரூர்ன்ற ஒரு ஊரில் அவ்வளோ இடம் கிடக்குது, முப்பெரும் விழா நீங்கள் கொண்டாடுனீங்களே, டிஎம்கே கொண்டாடினாங்க இந்த மாதிரி முப்பது விழா தனி திடலில் தானே நடத்துனீங்க, அந்த மாதிரி ஒரு இடத்த கொடுத்துருந்துருக்கலாமே. விஜயோட முகம் என்ன, அஞ்சு மாநாட்டோட கூட்டம் என்ன? ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குற கேள்விக்கு சிஎம் சாரோட பதில் பாதுகாப்பு சரியில்லாதனால தான் அந்த மாதிரி நடந்திருக்காமே அப்படின்னு கேட்கறதுக்கான பதில் அவர் சொல்லாமலே போயிட்டு இருக்காரு.
ஒரு மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டல் ஒரு மணி நேரத்தில் நான் ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன், என்னால் இது பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொன்ன அதே சிஎம் சார்கிட்ட பாதுகாப்பு கம்மியாக இருந்ததுனால தான் இந்த பிரச்சனை நடந்துச்சாமா அப்படின்ற கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையே. அதுக்கு ஏன்னு எனக்கு அதை அதாவது ஒரு ஓட்டு போட்ட ஒரு குடிமகனை நான் கேட்குறேன், ஏன் அந்த இடத்துல பதில் சொல்லாமல் அவர் போயிட்டாரு அப்படின்றதுக்கான பதில் தான் கேட்குறேன்.
சார், பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா சொல்றாங்களா சார்?
ஆ ஆ.
ஸ்பாட்ல வந்து
கேட்ட இடம் கிடைக்காததுனால உயிரிழந்துள்ளதா சொல்லிருக்காங்க.
அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே வந்து குளறுபடியாக நடந்திருக்குன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டிவிகே சார்பில் எல்லாமே சரியான இதில் தான் நடந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்டர், அதாவது அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரிக்வஸ்ட் பண்ண பேப்பரில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பத்தாயிரம் பேர் வரா மாதிரி இருக்குது, எங்களுக்கு இந்த இடத்த கொடுங்க, அந்த இடத்துல அறுபதாயிரம் பேர் நிற்கிற மாதிரி இருக்குது, அந்த இடத்த எங்களுக்கு கொடுங்க, அதாவது அந்த ரவுண்டானான்னு சொல்கிற ஒரு இடம், அந்த இடத்த எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் அதில் இருந்துட்டு அதில் நாங்கள் பரப்புரை செஞ்சுட்டு போகிறோம் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இதில் அந்த நோட்டீஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, தலைவர் வந்து மூணு மணிலேருந்து பத்து மணி, அதாவது விஜய் என்ற ஒரு நபர் மூணு மணிலேருந்து பத்து மணி டிவிகேவோட தலைவர் வந்து பரப்புரை செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ போலீஸ் சார்பில் வந்துட்டு மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது தாங்க, இல்லைன்னு சொல்ல. இந்த மாதிரி டைம் ஷெடியூலில் இருக்குது, அவங்க என்ன வரல. ஸோ அந்த நேரம் அந்த நேரத்தில் என்ன பண்ணிருக்கலாம்? ஈவன் அந்த அந்த மாவட்ட நிர்வாகி சொன்னால், ஏன் அந்த மாவட்ட காய் காவலர் ஆய்வாளர் சொன்னால் யாரும் மாற்றிக்க மாட்டாங்களா? லொக்கேஷனை மாற்றி வைங்கன்னு சொன்னால் மாற்றி வச்சுக்க போகிறாங்க. இந்த இடத்துக்கு உள்ளே ஏன் நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க? ஆர்ச்சிலே நிறுத்துங்க, அங்கேயே நின்று பேசிட்டு அப்படியே நீங்கள் கிளம்புங்க, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது, எங்கேயுமே ஸ்ப்ளிட்டப் ஆக முடியாது, இந்த பக்கம் போக முடியாது, உளவுத்துறையில என்ன பண்ணுது அப்படின்ற கேள்வி கேட்க வச்சுட்டாங்க.
நூறு பேர் செத்துருப்பாங்க. எனக்கு கொஞ்சம் இல்ல மூச்சு முட்டி. அவ்வளவு சின்ன இடம். அந்த இடத்துல எக்ஸிட் ஆகிறதுக்கு ஒரு சின்ன சந்து கூட இல்லைங்கண்ணா. எப்படி போனாலுமே இங்கிருந்து கோதூர் ரோட்டுக்கு போகணும். அதை விட்டு நான் முடியாம கோயில் தானே வரணும். இடையில சந்து கூட இல்லைண்ணா, எப்படின்னா போறது?
இத்தனை கேள்வி கேட்குறேனே, ஏன் இத்தனை கேள்வி கேட்குறேன்னா, இத்தனை கேள்விகளும் இது வரைக்கும் வந்த இது வரைக்கும் சோசியல் மீடியாவில் பார்த்த நான் பார்த்த சில வீடியோக்களால் நான் கேட்ட ஒரு விஷயம்தான் இப்போ நடந்தது. இப்போ நான் கேட்ட கேள்வி எல்லாமே நான் பார்த்த வீடியோக்களில் இருந்த அந்த விஷயங்களை மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் கேள்விக்குறி என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கரப்ஷன் இல்லாத ஒரு ஆள் சினிமாவிலிருந்து தள்ளி நான் மக்களுக்காக உழைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட எல்லா பேர் புகழ் அந்தஸ்து எல்லாத்தையும் விட்டுட்டு, சினிமா உலகத்தில் பேர் புகழ் அந்தஸ்து எல்லாத்தையும் விட்டுட்டு நான் மக்களுக்காக உழைக்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி மனிதன் இறங்கினா பார்த்தீங்களா, அந்த மனுஷனை அடித்து இங்கேருந்து போக வைக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எண்ணம் தான் வெளிப்படையாக தெரியுது. எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், யாராக வேணா இருந்துட்டு போட்டோம், அது வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு எக்ஸாமா எக்ஸாம் எழுதி ஜெயிக்கணும், இந்த மாதிரி ரன்னிங் ரேஸாக ரன்னிங்கில் ஓடி ஜெயிக்கணும், அதே மாதிரி அரசியலாக அரசியல் களத்தில் நின்று போராடி ஜெயிக்கணும். இப்படி சில பட்ட தந்திரங்களான அரசியல் பண்ற அளவுக்கு பெரிய பழமையான ஒரு வரலாறு பேசக்கூடிய ஒரு கட்சின்னு சொல்லிக்கிறாங்க. வரலாறு பேசக்கூடிய ஒரு கட்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரு சினிமா பிரபலம் தனிமையா ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க அப்படிங்கிறப்போ அந்த கூட்டம் அஞ்சு அஞ்சு பரப்புரையை சந்திச்சிருக்கு இது வரைக்கும். திருச்சியில ஆரம்பிச்சு இப்ப கடைசியா முடிச்சது வந்து நாமக்கலை விட்டுருங்க, நாமக்கல் கடைசியா பண்ணதுதான். திருச்சியில ஆரம்பிச்சு திருவாரூர் நாகப்பட்டினத்துல முடிச்சதுதான் கடைசி மாநாடு. பரப்புரையின் போது மக்களோட கூட்டத்தை நீங்க பார்க்கலையா? ரசிகர்களோட கூட்டத்தை நீங்க பார்க்கலையா? அப்ப விஜய் விஜய்க்கு விஜயோட ஃபேஸ் வேல்யூ இவ்வளவுதான் இருக்கு, இவ்வளவுதான் இருக்குன்னு நீங்க ப்ரெடிக்ட் பண்ணதை விட அதிகமாக தான் இருக்குது அங்க. அதாவது உங்க கட்சி சார்பில் விஜயோட ஃபேஸ்க்கு வரலாம், இல்லை வராம கூட போகலாம் அப்படின்னு நீங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கீங்க. பட் அவ்வளோ கூட்டத்தை நாலஞ்சு மாநாடுகளில் பார்த்த நீங்க கரூர்ல ஏன், கரூர் நாமக்கல்ல ஏன் இன்னமும் அந்த இட இட பிரச்சனையில உங்களுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. அதாவது சில ஊடகங்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள் கொடுத்தா தான் பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கும், அந்த விஷயத்தை பிடிச்சி நம்ம அடிச்சு தம்சம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இருக்கிறதுலே நெருக்கடியான இடத்த தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ வேண்டும் என்று அரசு விரும்புகிறது. ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். உங்களுக்கு அசம்பாவிதம் இல்லாமல் நன்றாக நடக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு நிர்வாகம் என்ன செய்யும் என்றால், இருக்கிறதுல கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், ஓகேவா, குரூஷியல் ஜங்ஷன் இல்லாமல் கொடுக்கலாம். இவங்க தான் பத்து பதினஞ்சு இடம் கொடுக்குறாங்களே, இவங்க வேணுக்குன்னு இதை பண்றாங்களோ புரிஞ்சுக்க.
இன்னொன்னு சார், அதாவது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு வைங்க, விஜய் அவர்கள் வந்து நீங்க கொடுத்த இடத்தினாலதான் நம்ம மேல பழி சுமத்தினா, நீங்க கொடுத்த இடத்தினாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்பி விட்டாருன்னா இவரை முதலமைச்சர் ஆக்கிரும்.
எடுபடாது எடுபடாது எடுபடாது. உனக்கு ஒரு வாதத்துக்கு சொல்றேன், ஏதோ நான் ஒரு பையன் செத்து போயிட்டான், ஓகேவா, நம்மளோட சிம்பத்தி அந்த பையன் மேலே போகுமா, வேணுக்குன்னு இவங்க அந்த நெருக்கடியான இடத்த கொடுத்து இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு போகுமா?
பயமா சார்.
விஜய் மேலே பாயிறதுக்கு அது வாட்டமான ஒரு விஷயமா போயிடும், கொதறிடுவாங்க.
அது அப்பட்டமா பேசி முடிச்சிருக்காரு. அதே மாதிரி இங்க நடக்குது அப்படிங்கிறப்போ என்னன்னே வந்து வெளிப்படையா நடந்த ஒரு சூழ்ச்சின்னு கூட சொல்ல முடியும். Current cut, empty ambulance running inside, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ்க்காக வழிவிட சொல்லி நாங்கள் லத்தி சார்ஜ் பண்ணோம்னு சொல்லி இந்த லத்தி லத்தியால வந்து அடிக்க ஆரம்பிச்சது. இதெல்லாம் எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ மாட்டி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் வந்து எம்எல்ஏ, அதாவது அமைச்சர் வந்து ஹாஸ்பிட்டல் போனது, லைவ் ஸ்டார்ட் பண்ணது, அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே எல்லாரோட கமெண்ட் வெளில வந்தது. அப்புறம் துபாய் போன துணை முதல்வர் வந்து திரும்ப ரிட்டர்ன் ஆகிறதா அந்த நியூஸ் வெளில வந்தது. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் வந்து இதுக்கு முன்னாடி தமிழகத்தில் நடந்த பேரிடர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு எதுவுமே நடந்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் டிவிகே இந்த மாதிரி மாநாட்டத்தில் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ எல்லா கட்சிகளும் விரைந்து வரதை பார்த்தா எனக்கு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அப்போ வந்து தமிழ்நாட்டில் இனிமேல் எந்த ஒரு பிரச்சனைக்கு போலீஸு இல்லை வந்து அமைச்சர்கள் வந்து திரும்ப வந்து தீர்வு காணணும், அமைச்சர்கள் வந்து சீ சீக்கிரமாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்வால்வ் ஆகணும் அப்படின்னா டிவிகே உள்ளே வரணுமா எல்லா விஷயத்துலையுமே. அதாவது கள்ளக்குறிச்சி இறப்பு வந்து டிவிகேனால நடந்துச்சுன்னா எல்லா அமைச்சர்களும் வந்துருவாங்க. அதே மாதிரி சில அந்த ஏர் ஷோ அது ஒருவேளை டிவிகே நடத்திருந்தாங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு அறிக்கை விட்டவங்க ஒரே நாள் ஒரு மணி நேரத்தில் அறிக்கை விட்டுருப்பாங்களா? அப்போ இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கும்போது அது டிவிகே செயல்பட்டு இருந்துச்சுன்னா அரசு அரசு வந்து சீக்கிரமாக வந்து ரியாக்ட் பண்ணுமா அப்படின்றது கேள்வி என்னது கிடையாது, காமன் பீப்புளோடது எல்லாருமான கேள்வி இதுதான். ஏன்னா இப்போ ஒருதலை பட்சமாக அப்படி நடந்திருக்குங்கிறப்போ கொஞ்சம் அப்படிதான் இருக்குது இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்கும் மக்கள் தீர்வு சொல்லுவாங்க அப்படின்ற மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று இருக்குது.
நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். மக்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி அஞ்சுன்னு மக்கள் பின்னாடி நோக்கி போகலை. ரெண்டாயிரம் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கம்மிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லிட்டு முன்னோக்கி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் செய்கிற சில விஷயங்கள்லாம் வந்து வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்குது, பேச ஆரம்பிக்குது. அதனால ஏதாவது சூழ்ச்சி பண்ணுற மாதிரி இருந்தால் கூட டெக்னாலஜியாக சூழ்ச்சி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ஏன்னா சில ஊடகங்களில் மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து முன்னெடுத்து வச்ச ஒரு கருத்து தான், விஜய்க்கு இந்த மாதிரி குறுகலான இடங்களையும் குறுகலான இடத்துல இடங்களையும் அந்த குறுகலான இடத்துல ரொம்ப சங்கடம் தரக்கூடிய சில விஷயங்கள் செயல்படுறதும் இது வந்து சில எதிர்கட்சி செய்கிற வேலையாக தான் இருக்கும் அப்படின்று அதை அவங்க மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை கேட்கும்போது இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது, துயரமான, அதாவது ஒரு ரெண்டு நாளாக தூக்கம் இல்லாமல் வந்து எல்லாருமே தமிழ்நாட்டில் பாதி பேருக்கு ரெண்டு நாளாக தூக்கம் இல்லை. ஒரு அரசியல் களத்தில் ஒரு புதிய தலைவர் உள்ளே வராருங்கிறப்ப அந்த தலைவருக்கான பேஸ் ஃபேஸ் வேல்யூ என்ன, அந்த கட்சியோட வேல்யூ என்ன அப்படின்னு தெரிஞ்சு ஒரு உளவுத்துறை ஆய்வின்படி அந்த மாவட்ட கலெக்டரோட பெர்மிஷன், மாவட்ட கலெக்டரோட அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு அந்த மாவட்ட காவல் ஆய்வாளர் செக் பண்ணி இந்த இடத்த கொடுக்கலாமா, அந்த இடத்த கொடுக்கலாமா, இல்லை வேற எங்கேயாவது தனியாக போய் போட்டுடலாமா, எங்கேயாவது கொடுத்து தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க அரசுக்கு எந்த ஒரு களங்கமும் வராமல் இருக்கும் அப்படின்றது ஒரு மேஜரான ஒரு விஷயம். ஆனால் அப்படி ஒரு மேஜரான விஷயத்துல எப்படி இவங்க கோட்டை விட்டாங்க அப்படின்றது சத்தியமாகவே தெரியல. இது வந்து நான் இப்போ கடைசியாக சொன்ன பாயிண்ட் வந்து கரெக்டான பாயிண்ட்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் திருவிழாவுக்கு ஒரு பர்மிஷன் கேட்க போகும்போதோ இல்லை எங்கள் மாணவர்கள் சங்க தலைவா, அதாவது எங்கள் ஊரில் வந்துட்டு இந்த மாதிரி சில விளையாட்டு போட்டிகள்லாம் நடக்கும்ல பொங்கல் டைமில், இந்த மாதிரி இடத்துலலாம் பர்மிஷன் கேட்க போகும்போது என்ன ஏது, எங்கே நடத்த போறீங்க, எந்த இடத்துல நடத்த போறீங்க, எவ்வளோ கூட்டம் வரும், உங்கள் ஊரில் எத்தனை பேர், இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு பர்மிஷன் ஒன்று கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப இவ்வளோ பெரிய ஒரு கட்சி ஒரு மான ஒரு பரப்புரையை ஏற்படுத்துதுங்கிறப்போ நாலு அஞ்சு மான பரப்புரையை மேற்கொண்டதுக்கு அப்புறமும் இந்த கூட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறமும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த கவர்மெண்ட் சைட்லேயும் அரசாங்க சைட்லேயும் இப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்போ அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்னு உங்களுக்கே தெரியும். ஆயிரம் இருக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. யார் தப்பு சரிங்கிறது பிரச்சனை கிடையாது. முப்பத்தி எட்டு பேரோட உயிர் இப்போ வந்து நம்மளை அவங்க பிரிஞ்சிருக்கு இல்லையா? அது ஒரு கட்சியோட பரப்புரையினால பிரிஞ்சிச்சு அப்படிங்கிறத விட அரசாங்கத்தோட அலட்சியத்தால பிரிஞ்சிச்சு அப்படிங்கிறது கூட ஒரு காரணமும் இருக்கு. அது இல்லைன்னு யாராலையும் சொல்லவே முடியாது. ஏன்னா விஜய் ஏறின உடனே அந்த அவர் சொன்ன ஒரே வார்த்தை, ஆம்புலன்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது, எங்க காவல்லாம் எங்க இருக்கு, காவலாளர்கள்லாம் எங்க இருக்கீங்க, உங்க கைகள் என்ன கட்டப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு விஜய், அதாவது டிவிகே தலைவர் கேட்கிறாரு. அப்படி கேட்கிறாருன்னா அந்த இடத்துல என்ன அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த ப்ரொடெக்ஷன் அங்கே இல்லைன்னு தானே அர்த்தம்.
இங்க போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா?
அதே மாதிரி ஆன்லைன்ல வீடியோல லைவ்ல போயிட்டு இருக்கு, எல்லாருமே பாக்குறாங்க, ஆம்புலன்ஸ் வந்துகிட்டு தான் இருக்கு.
போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
அவர் சொல்ற மாதிரி இந்த பக்கத்துல இருந்து செருப்பு தூக்கி அடிக்கிறானுங்க, அந்த பக்கத்துல இருந்து செருப்பு தூக்கி அடிக்கிறானுங்க.
போலீசார் மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்காகவுமே பயப்படணும்னு அவசியமே கிடையாது.
விஜயகாந்துக்கு என்ன நடந்துச்சோ அதை விஜய் கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றது பிரச்சனை கிடையாது. ஆனா இங்க நிக்கிறது விஜயகாந்த் இல்ல, விஜய் அப்படின்றத நீங்க யாரும் புரிஞ்சுக்கல. ஏன்னா அவரு அவர் ஆரம்பிச்சு அவர் எப்படி நம்ம நம்ம எல்லாரும் சோசியல் மீடியால இன்க்ளூடிங் எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன், சோசியல் மீடியா அவரை போட்டு எப்படி டம்ப் பண்ணி அவரை இல்லாம பண்ணிச்சோ அந்த மாதிரி விஜய் நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிய ஒரு அது தப்பான ஒரு இதாக தான் இருக்கும். ஏன்னா விஜய் டோட்டலாக வேற, அவரோட அவரோட இது ரூல்ஸ் அண்டு அவரோட பார்வையே வேற, அரசியலை பற்றின பார்வையே வேற. ஸோ இந்த வீடியோ மூலியமாக நான் வந்து கரூரில் நடந்த மிகப்பெரிய துயரத்துக்கு அந்த முப்பத்தி எட்டு பேரோட உயிருக்காக உண்மையாகவே ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள். விஜய் அவர்கள் நம்ம தமிழக அரசு முதல்ல பத்து லட்ச ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு கொடுத்துருக்காங்க. ஓகே, டிவிகே சார்பாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லையா? இருபது லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் காயமுற்று இப்போ சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு லட்சமோ சம்திங் ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் பண்ணுறாங்க. இனிமே எதிர்வரக்கூடிய இந்த மாதிரி ஒரு பரப்புரையின் போது விஜய் அவர்களுக்கும் சரி, தமிழ்நாடு அரசு அவர்களுக்கும் சரி, ஒரு மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு கட்சி ஒரு ஏற்பாடு ஏற்பாடு செய்யுது அப்படின்னா அதுக்கான முழு சுதந்திரத்தை கொடுக்கறதும் இல்லாமல் கோர்ட்டில் சொன்ன மாதிரி முழு சுதந்திரத்தை கொடுங்க. அதே மாதிரி அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்க, எவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்றத ஒரு உளவுத்துறையின் ஆராய்ச்சி, உளவுத்துறையினோட கன்ஃபர்மேஷனோட அந்த அதற்கான இடத்தையும் அதற்கான சூழலையும் அமைச்சு கொடுங்க. இங்கே வந்து அரசியல் பேசலாம், அரசியல் போட அரசியல் பேசலாம், அரசியல் செய்யலாம், அரசியல் போட்டியாக பார்க்கலாம், அது தப்பே கிடையாது. ஆனால் அரசியல் சூழ்ச்சி மட்டும் வேண்டாம். அதுவும் அரசியல் கட்சிகளுக்குள்ள சூழ்ச்சி இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. பொதுமக்களுக்குள்ள சூழ்ச்சிகளை ஏற்படுத்தாதீங்க. பொதுமக்களுக்கு களங்கமோ அவங்களுக்கு கஷ்டமோ அல்ல அவங்களோட உயிரை பறிக்கிற அளவுக்கோ இந்த அரசியலை நடத்தாதீங்க. அது வெளிப்படையாக சில விஷயங்கள் தெரியுது. அது இப்போ இல்லைனாலும் அந்த சிபிஐ ப்ளஸ் வந்து எல்லாரும் கோரிக்கை மனு எல்லாமே சொல்லிக்கிட்டு தானே இருக்காங்க, இன்னும் பேசிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக அந்த வீக் ஃபுல்லாக அதை தான் பேசுவாங்க. ஸோ கண்டிப்பாக சிபிஐ உள்ளே வரும், இன்வெஸ்டிகேஷன் பண்ணும். அதில் என்ன உண்மை, என்ன எப்படி நடந்தது, யார் ட்ரிகர் பண்ணியிருக்கா, எப்படிலாம் அந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது, ஏன் கரண்ட் கட் ஆனிச்சு, யார் செருப்பு தூக்கி அடிச்சா, விஜயை பார்க்க வந்தவங்க விஜயை பிடிச்சி தான் வந்திருப்பாங்க, விஜயை பிடிக்காதவங்க எப்படி உள்ளே வந்திருப்பாங்க? அதுக்காக காலையிலேருந்தே சாப்பிடாம கொள்ளாமல் அங்கேயே உட்காந்துருந்து எப்படா இவர் வருவார், எப்படா நம்ம செருப்பு தூக்கிட்டு போட்டு போகலாம், கொடுத்த காசுக்கு நம்ம ஏதாவது பண்ண, சாரி மன்னிச்சிருங்க, ஏதோ பண்ணணும், பிடிக்கல விஜயை அதை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து சாப்பிடாம ஒருத்தன் உட்காந்துருப்பான் அப்படின்னா அது ஏற்றுக்க முடியாத ஒன்று. ஏன்னா வந்து ஒருத்தனை பிடிக்கல அப்படின்னாலும் அந்த டைமில் போய் பண்ணிட்டு வந்துருக்கலாமே. கொடுத்த சாரி இந்த காசு விஷயம் வேறு வாயில் வந்துக்கிட்டே இருக்குல்ல, அது தெரியல, இந்த இரநூறுபா ஏதோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குது, அது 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 மாதிரியே இருக்குமா என்னன்னு தெரில. ஸோ இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் பண்ணுறாங்கிறப்போ மக்கள் வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ ஃபிங்கர் டிப்பில் இருக்க உலகமே. தமிழ்நாடு மட்டும் என்ன ஃபிங்கர் டிப்பில் விட்டு தள்ளியாக போக போகுது? நீங்கள் ஜாமர் வச்சுருக்கலாம், எது வேணால் வச்சுருக்கலாம். ஆனால் அந்த ஊடகங்கள் வந்துட்டு ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள், நியூஸ் சேனல்களை வந்துட்டு தமிழக மக்கள் மிகவும் நம்புகிறாங்க. அது இந்த விஜயகாந்த் சாருக்கு அப்புறம் அந்த ஊடகங்கள் எப்படி அதை பண்ணாங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊடகங்கள் மேலே அந்த சில நம்பிக்கைகள்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிக்கிட்டே இருக்குது. எது உண்மையோ அதை கொடுங்க.
உண்மையை நீங்கள் கொடுக்கறதுனால தான் உலகம் எங்கும் இருக்கிற தமிழர்கள், உலகம் எங்கும் இருக்கிற மக்கள்கள் நியூஸ் சேனல் நம்புகிறாங்க. ஸோ நீங்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பீங்க அப்படின்றத நம்பி நானும் உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். எது உண்மையோ அதை மக்களுக்கு வெளிப்படையாக சொல்லுங்கள். யாரோட நெருக்கடியும் வேண்டாம். ஏன்னா மக்களுக்கு உண்மை போய் சேரணுங்கிறது தான் உண்மையான ஒன்று. அந்த உண்மையை எப்படியாவது காப்பாற்றுங்க. அதுதான் ஊடகமும் கூட. இது ரிக்வஸ்டாக தான் பண்ணுறேன். செகண்ட் திங் வந்துட்டு தமிழக மக்களுக்கு இன்னொரு வேண்டுகோள். இந்த மாதிரி மிகப்பெரிய அரசியல் கட்சிகள் நடத்தும் சில கட்சி கூட்டமாக இருக்கட்டும், இல்லை பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிரபலம் வரதாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. தலைவர் விஜய் சொன்ன மாதிரி இந்த கர்ப்பிணி பெண்கள், மாணவர்கள், வயதானவர்கள், வயதுக்கு அந்த உடம்பு முடியாதவர்கள் யாரும் வந்து அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. லைவ்ல பாருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அந்த யா அவங்களுக்கு பிடிச்ச தலைவர்கள், பரப்புரைக்கு வர தலைவர்கள், விஜயா கூட இருக்கலாம், விஜய் அண்ணாவை கூட இருக்கலாம். இப்போ அவரு கூட வந்துட்டு என்ன ஒரு நாள் உங்களை நேரில் வந்து பார்ப்பாரு. பார்க்க ஸோ இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளும் முழுசாக அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவோட முடிவில் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிப்பேன். இந்த முப்பத்தெட்டு பேர் இறந்தாங்க இல்லையா, உண்மையாகவே தமிழ்நாடு சார்பாக, தமிழ்நாடு மக்கள் சார்பாக, என்னோட குடும்பத்தோட சார் சார்பாக, டிவிகே சார்பாக, விஜய் அண்ணனோட சார்பாக, விஜய் அண்ணனோட ரசிகர்களோட சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்கள், வருத்தங்கள். இனிமே எதிர்வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது எதுவுமே நடக்காமல் இருக்கிறதுக்காக கடவுளை பிரார்த்திக்கிறேன். அசம்பாவிதம் நடக்காது. இந்த பொதுக்கூட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பெர்மிஷன் கொடுக்கணுமோ தயவு செஞ்சு அப்படி கொடுங்க. இந்த மாதிரி இனிமேல் நடக்காமல் பார்த்துக்குங்க. தமிழக அரசுகளுக்கு தமிழக அரசுக்கு நான் ஒரு கோரிக்கையாகவும் வேண்டுதலாகவும் வைக்கிறேன். நன்றி.